வணக்கம் ஜி. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேः பௌத்திரபகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி, அருணகிரி இஹ ஈடி ஸ்கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடித நிஜ பக்தி நிஸ்பிருஹ சுத்த சத்வஹ அனுதினமக ஜாதா சூனுதாம அட்டன உத்யத்ரதிஹி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதிபூஷः. சானந்தமானந்தவனே வசந்தமானந்தகந்தம் ஹிருத்பாப விருந்தம் வாராணசீநாதமநாதநாதம் ஸ்ரீ விஸ்வநாதம் சரணம் பிரபத்யே. நம கேகினே சக்தே ஆவிதுभ्यं நமश्चाகதுभ्यं நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துभ्यं புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. ஒரு 2 வாரம் நடுவுல ஒரு விடுப்பு, அது முடித்து இன்றைய தினம் 111வது வாரம் 111வது திருப்புகழ். ஒரு சின்ன ஒரு அவா ஒரு அறுபடை வீடு ஸ்தலங்கள் நிறைய நம்ம பார்த்துருப்போம். அடிக்கடி ஒன்று விட்டு ஒன்று கண்டிப்பா மாறி மாறி வந்திருக்கும். ஒரு 110ல ஒரு 50 புகழ் நம்ம எடுத்தா இந்த அறுபடை வீட்டுல ஏதோ ஒன்று திரும்பி திரும்பி வரும். கந்த சஷ்டிக்கும் அதுதான் பார்ப்போம். ஒரு முன்ன ஒரு 40வது 35 40 போல நம்ம பார்க்கும்பொழுது என்ன பண்ணோம், ஒரு சின்ன ஒரு வெக்கேஷன். இப்போ டிசம்பர் மாதம் எப்படி வெக்கேஷன்ல வந்து நிறைய ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவாங்களோ, அது மே மாசத்துல எப்படி மே ஜூன்ல வெக்கேஷன் போயிட்டு வருவாங்களோ, வெக்கேஷன்னா இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு சுற்றுலாவுக்கு போயிட்டு வருதுன்னா ஒரு இந்த இடம் இந்த இடம் போயிட்டு வரும். அந்த மாதிரி நம்ம திருப்புகழ் மூலமாக ஒரு க்ஷேத்திர தரிசனம், அதாவது அறுபடை வீடு ஸ்தலங்கள் இல்லாமல் மற்ற ஸ்தலங்கள் ஏனைய ஸ்தலங்கள்ல அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ்களை கண்டு அதன் மூலமாக அந்த ஒரு கோவிலை வந்து சிந்திப்பது என்பது நம்ம முன்ன ஒரு 12 ஒரு 13 ஸ்தலம் பண்ணோம். வைத்தீஸ்வரன் கோவில், திருச்செங்கோடு, வள்ளியூர், வள்ளிமலை, சிக்கல், எண்கண், எட்டுக்குடி, திருச்செங்கோடு, காஞ்சிபுரம், இந்த மாதிரி நிறைய ஸ்தலங்கள்லாம் பண்ணோம். சென்னிமலை, அப்படி அந்த ஒரு இதை திரும்பி பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்தலங்கள் இன்க்ளூட் பண்ணி அதையும் சேர்த்து கொண்டு ஒரு பிரயாணம் ஒன்று செய்ய வேண்டும். அடுத்து ஒரு 20-25 வாரத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு இது. நடுவில் அப்கோர்ஸ் தைப்பூசம் வந்துடும், சிவராத்திரி வந்துடும். தைப்பூசத்துக்கு ஸ்பெஷலாக இருக்கும். சிவராத்திரிக்கு வந்து எப்படியும் வேற ஒரு சிறப்பான நிகழ்ச்சிகள் நடக்கும். வைகாசி விசாகம் நடுவில் வரும், பங்குனி உத்திரம் வரும். அதுக்கப்புறம் அது விட்டாலே முடிஞ்சு அதுக்கு அந்த வைகாசி விசாகம் முடிகிற போது மட்டும் வந்து 25 25 முடிப்போம்னு நினைக்கிறேன். எதற்காக இதை செய்கின்றோம் என்றால், எப்பொழுதுமே நம்ம ஒரு இந்த திருப்புகழே திரும்பி திரும்பி அதே ஒரு ஆறுக்குள்ளேயே போகிறோம். வேற திருப்புகழ் எல்லாம் பண்றதுக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதனால இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கணும், இதை பிரயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதன் ஒரு அந்த ஒரு அவா. அதனால் இன்றைய தினம் தொண்டை மண்டலத்தில், தமிழகத்திற்கு ராஜதானியாக விளங்கக்கூடிய சென்னை மாநகரத்தில் தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் திருவலிதாயம் என்கின்ற ஒரு ஸ்தலம், பாடல் பெற்ற ஸ்தலம். திருவலிதாயத்தில் சம்பந்தருடைய ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திருவலிதாயம் எங்க இருக்குன்னு நம்ம திருவலிதாயம் இப்ப யாருக்கிட்ட மெட்ராஸ்ல யார்கிட்டே வந்து கேட்டா நமக்கு தெரியாது. பாடி அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். பாடியில இருக்கக்கூடிய திருவல்லேஸ்வரர் ஜெகதாம்பா சமேத அந்த ஒரு ஸ்தலத்திற்கு அருணகிரிநாதர் ஒரு பாட்டு எழுதியிருக்கார். இது மாதிரி நிறைய ஸ்தலங்களுக்கு ஆக்சுவலா மெட்ராஸை சுத்தி பாட்டு இருக்கு. திருவொற்றியூருக்கு, மயிலாப்பூருக்கு உண்டு, திருமயிலைக்கு உண்டு, திருவான்மியூருக்கு உண்டு, இந்த பக்கம் திருவாலங்காடுக்கு உண்டு, கோயம்பேடு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, அதுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. அதற்கப்புறம் இந்த பக்கம் சிறுவாபுரிக்கு பாட்டு உண்டு. அது பக்கம் திருக்காளஹஸ்தி, கொஞ்சம் நேரத்து போனா திருக்காளஹஸ்திக்கு பாட்டு உண்டு, வேங்கட மாமலைக்கு பாட்டு உண்டு, வெள்ளூர்ல வந்து கொஞ்சம் ரத்னகிரி இந்த மாதிரி சில இடங்களுக்கு பாட்டு உண்டு. இந்த காஞ்சிபுரத்துல அஃப்கோர்ஸ் பாட்டு இருக்கு. இந்த தொண்டை மண்டலத்திலேயே இத்தனை கோவிலுக்கு பாட்டு உண்டு. நம்ம திருவொற்றியூர் பாட்டோ திருமியூர் பாட்டோ நம்ம பார்த்ததே கிடையாது. அதனால இந்த ஒரு பாட்டெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்பதன் அந்த ஒரு ஐதீகத்தில் திருவல்லேஸ்வரர் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த திருவலிதாயம் சொல்லக்கூடிய பாடி, இந்த தேவார பாடல் இருக்கக்கூடிய பக்தரோடுன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டோட ஆரம்பம் பக்தரோடு, எனக்கு ஞாபகம் இருக்கிற வரையும் சம்பந்தருடைய பாட்டு அங்க இருக்கு. இந்த ஒரு கோவிலுக்கு ஒரு பிரசித்தமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நமக்கு தெரியும் ஜோசியத்துல சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லாம் பார்ப்பது ரொம்ப அடிக்கடி ரொம்ப பிராபல்யமா இருக்கு. இந்த கோவில்ல பிரகஸ்பதிக்கு ஒரு சாப விமோச்சனமானது இங்கே நிகழ்ந்ததாகவும், மேனகா கொடுத்த சாபத்தை விமோசனம் அதிலிருந்து விடுபடுவதற்காக பிரகஸ்பதி இங்க வந்ததாகவும், இங்கே அந்த சாப விமோச்சனமானது கிடைத்ததாகவும், அதனால் குரு பயிற்சி ரொம்ப பிராபல்யமாக்கக்கூடிய இடம் இந்த திருவலிதாயம் பாடி. அந்த பாடி ரொம்ப ஈஸி, நிறைய பஸ் போகுது ஆக்சுவலா பாடிக்கு. ஊபர் ஓலா இதுல வேணா போகலாம், ரொம்ப தூரம் கூட கிடையாது, உள்ளதான் இருக்கு. அண்ணா நகர்ல இருந்து ரொம்ப கிட்ட பாடி.
அந்த ஒரு ஸ்தலத்தில் ஒரு முருகப்பெருமான் ஒருத்தர் இருக்கார். அருணகிரிநாதர் 14, 15வது நூற்றாண்டில் அங்க வந்திருக்கார். வந்து அந்த பாட்டு ஒண்ணு பாடியிருக்கார். இந்த பாட்டுல கடைசியில சொல்லும் பொழுது அவரு ரொம்ப சின்ன பாட்டு தான், ரொம்ப ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப சின்ன பாட்டு. அதுல திருவள்ளிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். திருவள்ளிதாயம் என்கின்ற ஸ்தலம் வீட்டிருப்பவனே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். பாட்டை ஆரம்பத்துல என்ன சொல்றார்? மறுமல்லியார் குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயடியன் அலையாமல். வாசனை வீசும் அந்த மல்லிகை மலர் நிறைந்த கூந்தலுடைய இளம் பெண்களை, மறுமல்லியார் மல்லிகை சூடிய அந்த பெண்களின் குழலில் அதில் நான் விழாமல், மருளுள்ளி நாயடியன் அலையாமல், காம மயக்கத்தில் நினைந்து நினைந்து அடி நாயன் அலையுறாமல், அப்படி நான் அலையாமல் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வேண்டுதல். இரு நல்லவாகும் உனதடி பேண, நன்மை நல்கும் உன் இரண்டு திருவடிகளை விரும்பி போற்ற, உன்னுடைய இரண்டு திருவடிகளை போற்ற. நம்ம முன்னொரு பார்த்திருப்போம், 7 விஷயத்தை வச்சு அருணகிரிநாதர் பாடியிருப்பார். ஒண்ணு அதுல திருவடி, இந்த பாட்டுல திருவடி வருது. இரு நல்லவாகும் உனது அடி பேண இனவல்லமான மனது அருளாயோ, தக்கதான அந்த பெருமையும் மானமும் உள்ள அந்த மனதினை அருள மாட்டாயோ, உன்னை வணங்குவதற்கான உன் திருவடிகளை வணங்குவதற்கான அந்த மனதை அருள மாட்டாயோ என்று அருணகிரிநாதர் ஒரு வேண்டுதல் என்றார். வச்சுட்டு மறுமல்லி அந்த பாட்டு அங்க ஆரம்பிக்குது. அதுக்கு ரைமிங்கா கருநெல்லி மேனி ஹரி மருகோனே, ஹரியின் மருகோனே. ஹரி எப்படி இருக்கார், அவர் மேனியானது அவருடைய உடலானது எந்த கலர்ல இருக்கு சொல்லும் பொழுது கருநெல்லி, கருநெல்லிக்காய், நெல்லிக்காய் கருப்பா ஆகும்போது என்ன கலர்ல வரும், அந்த கலர், அந்த ஒரு பச்சையும் ஒரு பிளாக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அழகான ஒரு நிறத்தில் இருக்கின்றார் ஹரி. அப்படிப்பட்ட ஹரியின் மாலின் மருகோனே. ஒரு அழகா இந்த ஒரு கம்பேரிசன் வேற யாராவது ஹரிக்கு பண்ணிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நெல்லிக்காய் இருக்கக்கூடிய கலரோட ஹரிக்கு ஒரு விஷ்ணு அந்த ஸ்ரீ நாராயணருக்கு ஒரு அழகான ஒரு கம்பேரிசன். நெல்லிக்காயின்னு ஒண்ணு ஞாபகம் வர்றது துவாதசி. துவாதசி அன்னைக்கு எப்பொழுதுமே ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு நெல்லிக்காய் கொடுப்பது சாப்பிடுவது என்பது ஒரு வழக்கம். விஷ்ணுவோட சம்பந்தப்பட்ட ஒரு கொஞ்சம் சுத்தி ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு ஆக்சுவலா ஒரு காய். ரொம்ப உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்வது போல அதுக்குள்ள அவ்வளோ சத்து இருக்கக்கூடிய ஒரு பழமும் கூட. அப்படி கரு நெல்லிக்கா நெல்லி மேனி ஹரி மருகோனே கணவள்ளியார் கணவ முருகேசா, பெருமை வாய்ந்த கணமான பெருமை வாய்ந்த வள்ளி தேவியின் கணவனே முருகேசா. திருவல்லிதாயம் சொல்லும் பொழுது மறுமல்லி எங்க போட்டார், இரு நல்லன்னு போட்டார். மருளு எல்லா லைனும் ஒரு மறுமல்லி மருளுள்ளி இரு நல்ல இனவல்ல கருநெல்லி கணவள்ளி திருவள்ளி. இந்த ஆரம்பிக்கும் போது திருவல்லிதாயம் அதில் உறைவோனே, திருவல்லிதாயத்தில் வீற்றிருப்பவனே, திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே, விளங்குகின்ற பெருந்தவர்கள் போற்றும் பெருமாளே, பெரிய ஞானிகள் போற்றும் பெருமாளே என்று மாதவர்கள் போற்றும் பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ஒரு சின்ன பாட்டு தான், திருவாயத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே பாட்டு இந்த ஒரு பாட்டு தான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த பாடி என சொல்லக்கூடிய திருவள்ளிதாயத்தில் அமைந்துள்ள அந்த சிவபெருமான் கோவிலில் பாடல் பெற்ற ஸ்தலம், அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்தில் அருணகிரிநாதரும் வந்து அந்த முருகப்பெருமான் மேலே ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருக்கார். அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டை நான் இப்ப வந்து சண்முகப்பிரியா ராகத்துல பாடி காமிக்கிறேன். முதல் முதல்ல முத்தை தெரு பாடும்பொழுது இந்த ராகம் வந்தது. முதல் பாட்டு சண்முகப்பிரியா. அதுக்கப்புறம் சண்முகப்பிரியா ராகமே வரல. இந்த ராகத்துக்கு பேருக்கு முன்னாடியே சண்முக பிரியா, முருகனுக்கு பிடித்த ராகம் அப்படின்னு இந்த ராகத்தோட பேரு. அப்படி இந்த இடத்துல இந்த பாட்டு அமைந்திருக்கின்றது. குருஜி ராகவனுடைய மெட்டு, அந்த மெட்டில் அமைந்துள்ள இந்த பாட்டு. எல்லாரும் நிறைய பேர் நிறைய மெட்டில் பாடுறாங்க. இந்த மெட்டில் இந்த பாட்டு. மறுமல்லியார் குழலின் மடமாதர், மறுமல்லியார் குழலின் மடமாதர், மருளுள்ளி நாயடியன் அலையாமல், மருளுள்ளி நாயடியன் அலையாமல், இரு நல்லவாகும் உனதடி பேண, இரு நல்லவாகும் உனதடி பேண, இனவல்லமான மனதருளாயோ, இனவல்லமான மனதருளாயோ, கருநெல்லி மேனியரி மருகோனே, கருநெல்லி மேனி ஹரி மருகோனே, கணவள்ளியார் கணவ முருகேசா, கணவள்ளியார் கணவ முருகேசா, திருவல்லிதாயமதில் உறைவோனே, திருவல்லிதாயமதில் உறைவோனே, திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே, திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே, திருவல்லிதாயமதில் உறைவோனே, இனவல்லமான மனதருளாயோ
என்று இந்த பாட்டானது ஒரு சின்ன பாட்டு தான், ரொம்ப ஈஸியா பாடக்கூடிய பாட்டு. யாருக்காவது இந்த சந்தர்ப்பமானது பாடி கோவிலுக்கு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இருந்ததுன்னா அங்க போய் அந்த சன்னதியில இந்த பாட்டை கண்டிப்பா பாடணும். நான் 8 வரி தான். எல்லா கோவில்லையும் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல தேவாரம் திருவாசகம் சைட்ல ஏதாவது பொறிச்சிருக்காங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா முருகன் சன்னதி பக்கத்துல திருப்புகழ் அந்த பாட்டு ஒண்ணு இருந்ததுன்னா கண்டிப்பா யாரோ ஒருத்தர் அந்த 8 லைன் எழுதியிருப்பாங்க. கையில புக் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த இதை பார்த்து அப்படியே அடிக்கலாம். அந்த சன்னதியில போய் பாடும் பொழுது என்ன ஆகும்னா, அருணகிரிநாதர் அந்த இடத்துக்கு வந்திருக்கார், வந்து முருகன் மேல பாடியிருக்கார், அந்த இடத்துல நின்னுதான் அங்க பாடியிருக்கார். அதே இடத்துல நின்று பாடக்கூடிய பாக்கியமானது நமக்கும் கிடைக்கும். அப்படி இந்த பாட்டானது இங்க யாராவது திருவள்ளிதாயம் போனா அங்க இருந்து சொல்லணும், இல்ல பாட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோள் என்று சொல்லி, ஜனித்ரி பிதாச்ச சுபுத்ரா அடுத்த வாரம் வேறு ஒரு திருப்புகழோடு சந்திப்போம். இதே மாதிரி ஒரு மயிலாப்பூர், திருவான்மியூர், இந்த தொண்டை மண்டலத்துல முதல்ல இருக்கக்கூடிய சில ஸ்தலங்கள்லாம் பார்க்கணும்னு ஒரு அவா, திருவொற்றியூர், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்தலத்திலிருந்து ஒரு பாட்டு. அதை முடித்துக்கொண்டு அப்படியே ஸ்லோவா கொஞ்சம் அப்படியே வெளியில தொண்டை மண்டலத்தை விட்டு பல்லவ சாம்ராஜ்யத்தை விட்டு இந்த நடுநாட்டுக்குள்ள போகலாம். அதுக்கப்புறம் இப்படி இந்த பாட்டானது அமைந்துள்ளது. அடுத்த வாரம் வேறொரு பாட்டோட சந்திப்போம் அடுத்த டியூஸ்டே என்று சொல்லி, ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹி மகிஷா கோபிராமணேபியோ சோமஸ்து நித்யம் லோசமஸ்தா சுகினோ பவந்து. ஜனித்ரி பிதா ச புத்ரா அபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.
சிவாய நம. திருச்சி.